கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஆதியாகமம் 39:5. கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்குண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. அன்புக்குரியவர்களே, யோசேப்பின் நிமித்தம் கர்த்தர் அந்த எகிப்தியன் வீட்டிலே ஆசீர்வாதத்தை, ஆசீர்வாதமான மழையை பொழியச் செய்தார். அந்த ஆசீர்வாதம் வீட்டுக்குள்ளே நிரம்பிற்று. வீட்டுக்குள் இருந்த எல்லா பாத்திரங்களிலும் எல்லா அறைகளிலும் நிரம்பிற்று. அந்த ஆசீர்வாதம் வெளியிலும் நிரம்பிற்று. ஆண்டவர் சொன்னார், நீ பட்டணத்திலும் சரி வெளியிலும் சரி ஆசீர்வாதமாயிருப்பா என்ற வார்த்தையின்படி யோசேப்பின் நிமித்தம் வெளியில கூட, வெளியில் இருந்த வயல்களில், வெளியில் இருந்த மரங்களில், கனிகளில் கூட ஆசீர்வாதம் இறங்கிற்று. வேதம் தெளிவாய் சொல்கிறது, எகிப்தியனுக்கு உண்டான எல்லாவற்றின் மேலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. சகல துறைகளிலும் சகல மண்டலங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அங்கு இறங்கிற்று. அதே போல கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். யோசேப்பாக வாழும்படி தேவ கரத்தில் இந்த காலை நேரத்திலே தாழ்மையோடு ஒப்புவித்து பாருங்கள். அவன் மூலம் உண்டான, அவன் மூலம் வெளிப்பட்ட ஆசீர்வாதம் எல்லா இடங்களிலும், எல்லா வெளிகளிலும், எல்லா பட்டணங்களிலும், எல்லா வீடுகளிலும், எல்லாவற்றின் மேலும் உங்கள் நிமித்தம் இறங்குவதை கண்டு கர்த்தரை துதிப்பீர்கள். ஆமேன். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே யோசேப்பின் நிமித்தம் எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தது போல இந்த ஜெபத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் நிமித்தம் வாழும் பிரதேசத்தை, வாழும் வசிப்பிடத்தை, வாழும் ஆதாரத்தை தேவன் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.